திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி எழுபத்தி எட்டாவது பாடல். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களப அபிராமவல்லி அணி தரள கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே அப்படின்ற. முதல்ல சொல்றார், செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராம வல்லி அப்படின்ற. செப்புனா அழகுன்னு அர்த்தம். கனக கலசம் அப்படின்னா பொற்கலசம். பொற்கலசம் மாதிரி அழகா இருக்குதான் அம்மானுடைய தனங்கள், அதுதான் சொல்ற. அப்படிப்பட்ட அந்த தனங்கள் மேல திருமுலை மேல் அப்பும் கலப அபிராமவல்லி, அந்த தனங்கள்ல சந்தனம் பூசி இருக்கிறாளாம். இந்த வாசனம் மிகுந்த சந்தனத்தை தன்னுடைய முளைகளிலே பூசி இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்ற. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராமவல்லி அணி தரள கொப்பும் வைரக்குலையும். அந்த முளைய பார்த்த, அதுக்கப்புறம் இங்க மேல பாக்குறார், இங்க காது இருக்கு, காதுல முத்து கொப்பு அணிந்திருக்கிறாளாம். கொப்புனா இந்த காதுல இங்கக்குள்ள ஒரு போடுவாங்க இல்லையா, அதுதான் கொப்புன்னு பேரு. நம்ம ஆண்டாள் நாச்சியார் கூட திருப்பாவையில பாடிக்கிறாங்க, நாடு புகழும் பரிசனால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூடே பாகனமே அப்படிலாம் சொல்லி பாடியிருப்பாங்க இல்லையா. அதுதான் இந்த இடத்துல செவிப்பூவே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. தோடே செவிப்பூவே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல வரும். அது அதே மாதிரி இந்த இடத்துல அபிராமி பட்டர் இதுல சொல்ற அணித்தரல கொப்பும். கொப்புனா அந்த காதிலே அணியக்கூடிய ஒரு அணிகலன், அந்த தோடு மாதிரி இங்க தோடு போடுவாங்க, மேல போட்டிருப்பாங்க இல்லையா, அது கொப்பும். வைர குழையும், வைரத்தாலான குழை தோடு போட்டிருக்காங்களாம். விழியின் கொழுக்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன். அம்மா அம்மானுடைய அந்த விழிய பாக்குற, அப்படி மேல பார்த்த கண்ணை பாக்குற, அப்படி அருள் சொரியக்கூடிய கண்களாக அந்த கடைக்கண்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ற. அருளை சிந்தும் அளவிற்கு உன்னுடைய கடைக்கண் பார்வை இருக்கு, அந்த பார்வையை பாக்குற. அடுத்து துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன். அம்மாவுடைய முகம் எப்படி இருக்குன்னா நிலா மாதிரி இருக்குது. நிலா மாதிரி அப்படி பிரகாசமா அன்பு பொங்கி வழியும் வழி அந்த நிலா மாதிரி பிரகாசமா அம்மாவுடைய முகம் இருக்கு. அதை அவர் என்ன பண்றார், எழுதி வைத்தேன் அப்படின்றார். அதை அப்படியே ஒரு சித்திரமா வரைஞ்சு வச்சுட்டாராம். அப்படியே ஒரு சித்திரமாக முதல்ல ஆரம்பிச்சார் இல்லையா, முதல்ல வர்றார், முளைகளை பாக்குறார். அந்த முளைகளிலே சந்தனத்தை, வாசம் மிகுந்த சந்தனத்தை அம்பாள் பூசி இருக்கிறார். அப்படியே மேல பாக்குறார், தோடு, அதுல முத்து கொப்பு அணிந்திருக்கிறார், கீழே வைரத்தோடு அணிந்திருக்கிறார். அதை பாக்குறார். அப்படி அவருடைய கண்களை பாக்குறார். அந்த கண்கள் அப்படி அருள் சொரியக்கூடிய கண்களாக கடைக்கண் பார்வை அப்படி இருக்குது. அப்படி முகத்தை பார்க்கிறார். அந்த முகம் அப்படியே அன்பு பொங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலா மாதிரி அவருடைய முகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வடிவத்தை அப்படியே ஒரு சித்திரமாக வரைஞ்சு வச்சுட்டாராம். அதான் சொல்றார், நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்க. எங்க வச்சிருக்கிறார்? தன்னுடைய கண்ணுக்குள்ள வச்சிருக்கிறார். அப்படி கண்ணுக்குள்ள அப்படி சித்திர மாதிரி வரைஞ்சு வச்சிருக்காரு. அப்படி கண்ணை மூடுனா அம்மா தான் தெரியுறான். அதனாலதான் ராஜா கேட்ட கேள்விக்கு பௌர்ணமின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்படி அம்மாவை அப்படியே சித்திரமாக அந்த அபிராமி பட்டர் இந்த பா வரைஞ்சு வச்சிருக்கிறார். அதை இந்த பாட்டுல சொல்றேன். திருச்சிற்றம்பலம்.